அழிந்தழிந்து
கிருபையம்மா
விரபயமா
கிருபையம்மா
அவனியெல்லாம் ஆழ்மையம்மா
அடிதடி
விரபயமாயே நீ மாடு மாடு விரபயமா மாடு மாடு விரபயம் மாயலோகம் ஆழ்வயமா செத்து செத்து விரபயமா செத்து செத்து விரபயம் விரபயமா சிவலோகம் ஆழ்வயமா ஆழ்வயமாய விரபயமா. ஈசனான பகவான் ஆண்டவன் சிவனானவன் உரைக்கிறார்.
எப்படி உரைக்கிற
ஏ பெண்ணை பார்வதிதேவி, என்னை சோதனை பார்த்த காரணத்தினால் நீ அழிந்து பிறக்க வேண்டும் அம்மா.
உனக்கு இந்த இடத்திலே அழிந்து பிறக்க விடும் பார்வதி
பெண்ணாக பிறப்பாய், பேச்சியாக ஆழ்வாய், மூர்த்தி தில்லைவன மூவராடுகளும்
ஆழ்வாய். அந்த முப்பெரும் களமதியிலே
வேதியர் மையானம் வெந்த சுடுகாட்டிலை
வெட்ட காட்டு நிலை
சுடுகாட்டு பேச்சியாக
நீ வந்து பிறப்பாயம்மா.
மையான பேச்சியாக மாசான பேச்சியா நீ வந்து பிறப்பாயம்மா. ஈசனானவன் ஜாபத்தை கொடுக்கிறான்.
மூணு சாபத்தை கொடுக்கிறான்.
மூன்று பிறவி பிறப்பாய், மூர்த்தி தில்லை வனமாழ்வாய்,
ஆமா, மாண்டு மாண்டு பிறப்பாய் அல்லவா,
மாய சக்தியாய் ஆழ்வாய் என்று சாபத்தை கொடுத்தார்.
கிரியாசக்தியாக பிறப்பாய்.
அப்பதான் இந்த பார்வதிதேவி கேட்கிற,
என்ன கேட்கிறாள்?
ஆண்டவனே இறைவா,
எனக்கு எத்தனை சாவனாலும் கொடுங்க,
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நான் செய்த தவறுக்கு எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை தரலாமா?
இவ்வளவு பெரிய தண்டனை தரலாமா?
ஆனால் எனக்கு சாபம் தந்த கையினாலே ஒரு வரமானது வேண்டும்.
எனக்கு ஒரு சின்ன வரம் வேணும்.
ஈசனே, எனக்கு இந்த கைலாச மாலைகளை சாபம் தந்த கையினாலே எனக்கு ஒரு வரமானது வேண்டும் என்று இந்த பார்வதி கேட்கிறார்.
எந்த பார்வதி கேட்கிறா?
இதோ அமர்ந்திருக்கிறாளே ஆதிசக்தி உமையவள் பார்வதி கேட்கிறார்.
இந்த கிரியாசக்தி மாயாசக்தி பார்வதி கேட்கிறார்.
கையில் வைத்து விளையாட விளையா கையில் வைத்து விளையாட கை குழந்தை வேண்டும் ஐயா, மடியில் வைத்து விளையாட மணிக்குழந்தை வேண்டும் ஐயா, தொட்டில் வைத்து ஆராட நான் தொட்டிலிட்டு ஆராட துணை குழந்தை வேண்டும் ஐயா. பார்வதியாய் கேட்கும் வேளை ஈசனான சிவபெருமான் பார்வதியை தனையழைத்து
அழைத்து
அம்மை உமை பார்வதியே தேவி சக்தி பார்வதியே தேவி சக்தி பார்வதியே உமையவரே பார்வதியே.
சக்தி பார்வதியே, தேவி சக்தி பார்வதியே,
அம்மை உமை பார்வதிதேவி உனக்கு குழந்தை வரம் இருக்கிறது.
என்று
ஏற்கனவே உனக்கு மூணு குழந்தைகள் முத்து போல மூணு குழந்தை தந்திருக்கிறேன்.
ஆணை போல ஒரு குழந்தையும் அழகாக ஒரு குழந்தையும் தந்த நிலவா
முதல் மகன் விக்னேச பெருமானை தந்திருக்கிறேனே.
மூல பரம்பொருளை தந்தீங்க.
இளைய மகன் கந்தன் கதிர்காம வடிவேலவன் செந்தூர் பதியான் சேவர் கோடியான்
தமிழுக்கு முதல் எழுத்தாக இருக்கும் திருச்செந்தூர் ஒய்யாரன்.
அந்த சுனாமியை எதிர்த்த சுப்பிரமணியனை தந்திருக்கிறேனே.
அந்த குழந்தை ஆபத்துக்கு உதகலை ஐயா.
அந்த குழந்தைகள்லாம் அழகு நிறைந்த அந்த குழந்தை இருக்குமாறு நீ மற்றொரு குழந்தைக்கு ஆசைப்படலாமா?
படலாமா பெண்ணே?
இறைவா, எனக்கு அந்தந்த குழந்தையெல்லாம் ஆபத்துக்கு உதகவில்லை.
எனக்கு ஆபத்துக்கு உதவும்படி அருமை குழந்தை வேண்டும் என்று அந்த மங்கையான பார்வதி கேட்ட மாத்திரத்தில்
முதல் மகனான இருக்கக்கூடிய அந்த விக்னேச பெருமான் தாயை போல் பெண்ணை கேட்டு சந்தி தூரமாக அமர்ந்திருக்கிறான்.
சந்தினா அந்த பெண்கள் கூட்டம் எங்கெங்க கூட்டம் கூடுதோ அந்த இடத்துல அமர்ந்துட்டாங்க.
ஆனா இளைய மகனாக இருக்கக்கூடிய பெருமான் முருகப்பெருமான்
கந்தன் கடம்பன் கார்முகில் வாகனன்
அவன் கொண்டிருக்கும் இடமெல்லாம் குமரனாய் காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறான்.
ஆ ரெண்டு மனைவியை கிட்ட அமர்ந்து விட்டார்.
ஆனா இளைய மகளோ இருக்கக்கூடிய கலைமகள் கற்றது கையளவு கல்லாத உலகளவு என்று கற்றுக் கொண்டிருக்கிறான்.
இன்னும் நமக்கு கலைகள் அள்ளி கொடுக்காத அல்லவா?
ஆனால் இந்த குழந்தைகள்லாம் என் பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளா
இல்ல இல்ல,
இறைவா, எனக்கு அழகுக்கு ஒரு குழந்தை தந்தாய், அறிவுக்கு ஒரு குழந்தை தந்தாய், ஆனா ஆற்றலுக்கு ஒரு குழந்தை வேண்டும்,
ஆமா, வேண்டும் வேண்டும்.
விவேகத்துக்கு ஒரு குழந்தை வேண்டும், வீரத்துக்கு ஒரு குழந்தை வேணும்.
வீரத்துக்கு ஒரு குழந்தை வேணும் இல்லப்பா.
வேணும்ல.
ஆமா, சும்மா கோழைய வளர்ந்த கூட போதாது.
என் அன்னை உமை பார்வதிதேவி கேட்க ஈசனானவன் சொல்லுகிறான், உமையவளே உனக்கு குழந்தை தானே வேண்டும்.
கேட்ட மாத்திரத்தில வேணும் வேணுமம்மா.
அத ஆயிரங்கால் மண்டபத்தில்
மண்டபத்து
ஆயிரங்கால் மண்டபத்தில் தோன்றாத மணிவிளக்கு சுடர் விட்டு எரியுதமா அசையாத மணிவிளக்கு.
மணிவிளக்கு
அந்த மணிவிளக்கு முன்பதாக மங்கை உமை பார்வதி குளித்த நல்ல நீராடி கோலவர்ண பட்டுடு பட்டுடுத்து பணியோடுத்து
மணிவோடத்தே
பட்டுடுத்து பணியுடுத்து பகவானை அணிதொழுது நமஸ்கரித்து நிப்பையானால் அங்க ஈசனுடைய அருளாலே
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 உனக்கு குழந்தை வாரம் கிடைக்கும்.
ஈசனோட அருளாலே
அருளாலே
குழந்தை வந்தா கிடைக்கும்.
மங்கை உமை பார்வதிதேவி உமையவளே, ஆதிசக்தி உமையவளே, என் அன்னையான பார்வதிதேவி உமையவளே, அந்த ஆயிரங்கால் மண்டபத்திலே நீ துயிலேந்து நின்றையானால் இறைவனாருடைய ஆண்டவனானுடைய மந்திரத்தை உச்சரித்து நின்றையானால் ஈசனுடைய அருளாலே உனக்கு கட்டாயமாக குழந்தை உண்டு என்று சொன்னார்.
ஆனால் சொல்லுகிறான் அல்லவா, அவன் செய்
இந்த பார்வதிதேவி பொறுப்பாள இவன் மறுநாள் தினமதிலே மங்கை உமை பார்வதா தேவியானவள் குளித்து நீராடினால் கோலவர்ணப்பட்டுடுத்தார்.
பொறுக்க மாட்டாள. தேவியானவள் முண்டி எப்படி இருக்கு?
அந்த மணிவிளக்கு முன்பதாகவே அப்படி துயிலேந்திருந்து
ஆ நின்று நிற்கிறாள் அல்லவா?
இறைவனுடைய ஆண்டவனுடைய மந்திரத்தை உச்சரிக்கிறார்.
மந்திரத்தை உச்சரிக்கிறார்.
இறைவனுடைய ஆண்டவனுடைய பகவானுடைய மந்திரத்தை எப்படி உச்சரித்தார்?
எப்படி எப்படி உச்சரிக்கிறார்?
நமச்சிவாய தான் வாழ்க,
வாழ்க.
நமச்சிவாய தான் வாழ்க.